நாங்கள் இந்த வீடியோ போடவே கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ தான் இது. ரொம்ப ஒரு ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நாங்கள் இந்த வீடியோ போடவே கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ தான் இது. ரொம்ப ஒரு போடவே வேணாம் இந்த வீடியோ எதுக்குடா அப்படின்னு ஒரு நினச்ச வீடியோ தான். அதான் என்னன்றது வீடியோக்குள்ளே போய் சொல்கிறோம். நம்ம சேனலில் புதுசாக அரைச்சி போகிறீங்கன்னா அது பெல்லைக்கான வீடியோக்குள்ளே.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கிளிக் பண்ணிடுங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து
அதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் ஏன்க்கா நீங்கள் 2-3 நாளாக வீடியோவே போடலை, என்ன ஆச்சுக்கா, என்ன ப்ராப்ளம், எதனால வீடியோவே போட மாட்டீங்க, முன்ன மாதிரி டெய்லி ஒரு நாள் கூட விடாமல் வீடியோ போட்டே இருந்தீங்களே, இப்போ ஏன் நீங்கள் வந்து ரீசெண்டாக வீடியோவே போடவே மாட்டீங்க, என்ன ஆச்சுக்கா, என்ன மேட்டர் அப்படின்னா நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு மேட்டருமே இல்லை, சும்மா தான் வீடியோ போடல. வீடு வேலை போய்கிட்டு இருக்கனால அங்கேயே ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அங்கே போயிடுச்சு, வீடு வீடுன்னு. அதனால் வீடியோவே எடுக்கவே முடியல. ரீல்ஸ்
நான் அலையிறேன்.
இப்போ பாருங்க, மூஞ்சி இந்த வீடியோ உட்கார வச்சதுக்கு மூஞ்சியை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு தொங்கி போய். அங்கே ரொம்ப
வெயில் வந்து அதிகமாக அடிக்கிறதுனால என்னால் முடியல, எந்த வேலையும் பார்க்க முடியல,
வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் ராம் வீடியோ எடுக்க வர மாட்டேன் அப்படிதான் சொல்லணும்.
என்னால் முடியலை.
ஏன்னா வெயில் ரொம்ப இருக்கனால இவனுக்கு வந்து இந்த டென்ஷனே அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு.
அப்புறம் வீட்டில் வந்து டென்ஷனு.
ஆமாம், என்ன டென்ஷன் இப்போ வீட்டில்?
இந்த
நான் டென்ஷனா? ஓகே, நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ளவர்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நான் வச்சிருக்க ஃப்ளவர் நீங்கள் பார்ப்பீங்க.
சரி, இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து மகி
பெண்களுக்கெல்லாம் எங்கே போகும் கண்ணு
சந்தேகப்படுறீங்க, கொரியர் போடுவீங்களா போட மாட்டீங்களா அப்படிலாம் கேட்குறீங்க. நான் இப்போ வரையும் நான் கொரியர் போட்டிருக்க எல்லா லேடிஸ்க்குமே கண்டிப்பாக தெரியும் என்னுடைய
இந்த ஃப்ளவர். இப்போ வந்து நான் எல்லாத்துலயும் அதுக்கப்புறம் ஃப்ளவர் மட்டும் கிடையாது, நான் வேர் பண்ணியிருக்க இந்த சாரியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மகி கலெக்ஷன்ல அவைலபிள் இருக்கு. அதனால கண்டிப்பா நீங்க வந்து சாரி வேணும்னாலும் கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஃப்ளவர் வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இந்த முடி வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஃப்ளவர் வேணும்னா கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு ஃப்ளவரையும் ஒவ்வொருலேருந்து எடுத்து காமிக்க, எல்லாத்தையும் காமிக்காம. இது பார்த்தீங்க அப்படின்னா 1 மீட்டர் எடுத்துக்கலாம்.
இது ஒரு ஒன்று எடுத்துகிட்டு வரேன். இப்போ நீ போயிட்டியா, இப்போ நான் இவெல்லாம் நான் இருந்து இப்போ அவங்க போயிட்டாங்க.
இது பார்த்தீங்க அப்படின்னா 1 மீட்டர் ஜாஸ்மின்ல 1 மீட்டர், இது ஹாஃப் மீட்டர். 1 மீட்டர் வந்து ஹாஃப் மீட்டர் நல்லா 1 மீட்டர் மாதிரியே இருக்காது, நல்லா 2 மீட்டரும் பெருசாகவே கொடுத்துருக்கோம்.
பெருசாக இருக்கும்.
வைக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுள். இங்கே பாருங்க எப்படி ஆடுதுன்னு, நல்லா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்தீங்கன்னா ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு பிளைனாகவும் இந்த ரோஸ் இல்லாமையும் கட்டி தருவோம். இதில் வேறு ஏதாச்சும் ரோஸ் வச்சும் கட்டி தருவோம். இது பார்த்தீங்கன்னா ரோஸ் வச்சதில் வந்து 3/4 மீட்டர், இதுலேயே ஹாஃப் மீட்டர் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இதுதான் ஹாஃப் மீட்டர்.
எவ்வளோ குண்டு குண்டுன்னு அழகா இருக்குன்னு பாருங்க. ஒரிஜினல் ஃப்ளவர் மாதிரியே இருக்கும்.
இது வந்து 1 மீட்ரு.
1 மீட்டர். இதுல ரோஸ் இல்லாம இருக்கு. இதுலயுமே ரோஸ் இல்லாம கட்டி தருவோம். ஆல் மீட்டரும் available. 1 metre, 2 metre, 3 metre, 4 metre, 5 metre, 6 metre, 7 metre, 8 metre, எத்தனை மீட்டர் வேணா அவைலபிள். நீங்க வாங்கிக்கிட்டே இருக்கலாம். எத்தனை மீட்டர் வேணா வாங்கிட்டு இருக்கலாம். நம்ம கிட்ட வந்து ரெடி ஸ்டாக்கா எப்பயுமே இருக்கும். நாங்க பேக் சைடு கூட லாஸ்ட்ல காமிக்கிறோம். எவ்வளோ இந்த ஃப்ளவர் ஃபுல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தான் இறங்குச்சு.
இதான் இறங்குச்சு பாதி.
எல்லாமே ஃபுல்லாமே நம்மளுக்கு தான், உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுல முக்காவாசி வந்து இந்த பாருங்க கொரியர் போட்டு அப்படியே இங்க பாருங்க, எல்லாமே கொரியர் கொரியர் போட்டு அப்படியே அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கோம்.
காலையில் கொரியர் போட்டது.
இது இன்னைக்கு மட்டும் காலையில ஆர்டர் ஆனது மட்டுமே 10-15 கொரியர் ஆயிடுச்சு. இந்த ஃப்ளவர்ல உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நீங்க ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்மளோட நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணலாம்.
என்னடா ஆட்டு கோழி மண்டையை பிடிச்சி இப்படி நிப்பாங்களே அந்த மாதிரி நிக்கிறேன்னு பாக்குறீங்களா? நம்மளோட ஃபிளவர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா திருப்பி ரீஸ்டாக் வந்துருச்சு நம்ம கைக்கு. நம்ம தான் கட்டிருக்கோம். ரீஸ்டாக்லாம் சொல்ல முடியாது. நீங்க எப்ப பே பண்ணீங்க அப்படின்னாலும் நம்ம வந்து அப்பயே டெலிவரி பண்ணிடுவோம். அந்த அளவுக்கு எல்லா ஃபிளவருமே ஹேண்ட் ஸ்டாக்கா நம்ம வச்சுட்டு இருக்கோம். உங்களுக்கு இதுல பாத்தீங்க அப்படின்னா பிச்சி ஃபிளவர், ஜாஸ்மின் ஃபிளவர் ரெண்டுமே அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் ஒரு ஒரு தான் வந்து ஒரு இது சொல்லிடுறேன். இது பாத்தீங்க அப்படின்னா 1 மீட்டர் ஜாஸ்மின் சாரி பிச்சி புல 1 மீட்டர். இதுலயே பாத்தீங்கன்னா ரோஸ் வைக்காம இருக்கு. இது ரோஸ் வைக்காம 1 மீட்டர் எத்தனை மீட்டர்னாலும் வாங்கிக்கலாம். இது பாத்தீங்க அப்படின்னா 3/4 மீட்டர். 3/4 மீட்டரே பாத்தீங்க அப்படின்னா நல்ல லென்த்தா தான் இருக்கும். நான் வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா 1.5 மீட்டர். நான் வந்து 1.5 மீட்டருக்கு மேல வச்சிருக்கேன். ஓகேவா? நான் வந்து 1.5 மீட்டருக்கு மேல வச்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா 3/4 மீட்டர். ஒன்று ஒயிட் பிச்சிலேயே நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி ரோஸ் வச்சது இருக்கு, அவைலபிள் இருக்கு. எல்லா ஃபிளவருமே நீங்க கேட்கிற எல்லா ஃபிளவருமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கும். உங்களுக்கு என்ன ஃபிளவர் வேணும்னா நம்ம கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க, இந்த ஃபிளவர் இப்படி வேணும். இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா 3/4 மீட்டர், அரை மீட்டர் எல்லாமே வந்து கலந்த கலவையாக இருக்குது. பார்க்கும் போதே பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஃபிளவர்ஸ் மாதிரி இருக்கும். Number 1 quality, best quality, cash delivery கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் ஒன்லி தான் நம்ம. உங்களுக்கு எந்த ஃபிளவர் வேணும் இதுல காமிக்க எல்லாமே பாத்தீங்கன்னா 1 மீட்டர், 1.5 மீட்டர் அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா ஒரு 1.25 மீட்டருக்கு 1.5 மீட்டர் கேட்டிருந்தாங்க. இதான் லென்த். எல்லாத்துக்கும் இந்த முக்காவாசி பாத்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் தான். சரி நம்ம ஒரு வீடியோ எடுத்துட்டு அப்புறமா வந்து நம்ம கொரியர் போட்டுக்கலாம்னு உங்களுக்கு வந்து காமிக்கிறோம். வேணும்னா கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா ஃபிளவருமே ஹேண்ட் ஸ்டாக்கா அவைலபிள். 1 டே டெலிவரி பண்ணி நீங்க இன்னைக்கு பே பண்ணீங்கன்னா 3 to 4 days, maximum 3 days குள்ள உங்களுக்கு டிஸ்பேச் ஆயிரும். நல்ல தரமான முறையில பேக்கிங் பண்ணி சூப்பரா அனுப்பிக்கிட்டு இருக்கோம். மிஸ் பண்ணிடாம வாங்கிக்கோங்க. நம்ம குட்டி குயிக்கா ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. பாய்.
அட்ஜஸ்ட் பண்ணோம். அப்புறம் பாத்தீங்க அப்படின்னு இன்னைக்கு என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் சொல்ற ஒரு 5 பேர் என்கிட்ட பர்சனலா கேட்டது, அக்கா எப்பயுமே மகிழனோட பர்த்டே கிஃப்ட் வீடியோ நீங்க போடுவீங்க, இந்த விட்டு ஏங்கா போடல, கிஃப்ட் வந்தா தானே போடுவோம்.
இந்த வாட்டி நாங்கள் வந்து எடுத்துட்டோம்.
ஆமா,
பட் வந்து நாங்கள் வந்து வீடியோ டெலிட் ஆயிடுச்சு. அதனால திருப்பி அந்த வீடியோ
அப்படி இல்லை, எடுக்க வேணாம்னு நினைச்சோம், எடுத்தோம். அது கடவுளுக்கு என்னமான்னு தெரிஞ்ச சார் தெரியல, நீங்க போடக்கூடாது டெலிட் பண்ணிட்டாரான்னு நினைக்கிறேன்.
டெலிட் ஆயிடுச்சு. அப்புறமேட்டு என்ன பண்ணோம்னா இப்போ வந்து உங்களுக்கு முன்னாடி ஒரு என்ன என்ன ட்ரெஸ்ஸு என்ன ட்ரெஸ்ஸுங்கிற பாருங்க.
எல்லோ கலரா உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து அத்தை வந்து ஒரு ரிங் எடுத்து கொடுத்தாங்க. அந்த ரிங்கை நான் இப்ப காமிக்கல, ஏன்னா அது வந்து இதுல இருக்கு. நான் வந்து போட்டோ எடுத்து உங்களுக்கு போடுறேன், ஏன்னா ரூம்ல வச்சுட்டேன், அதை எடுத்துட்டு வர முடியாது. திருப்பி போய் ரிங் எடுத்து கொடுத்தாங்க, கோல்டு ரிங்கு. நீங்க அதில் மாட்டி விட்டுருப்பாங்க, நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க.
வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு தெரியாமையே அது வாங்கியிருந்துச்சு எங்கள் அம்மா.
அது கண்டிப்பா போட்டோ நான் அட்டாச் பண்றேன்.
அடுத்து வந்து தம்பிக்கு வந்து இன்னொரு ஸ்பெஷலான வீடியோ இன்னொன்று எங்கள் வீட்டில் அவங்க தாத்தா வாங்கி கொடுத்தது.
இதுல இன்னொரு கிஃப்ட் அந்த கிஃப்ட் வருது. அதுக்கடுத்து இல்லாம ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. அதுவுமே நீங்க ஷாப்பிங் வீடியோல பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரிங்கு, இன்னொரு ஸ்பெஷல் கிஃப்ட், அதுக்கடுத்து வந்து ஒரு இது வாங்கி கொடுத்தாங்க. அதாவது ரிங்கு.
அடுத்து வந்து லட்சுமி.
அதுக்கடுத்து இது வந்து லக்ஷ்மண் வாங்கி கொடுத்தது, இல்லை அவங்க மகிழனோட சித்தி சித்தப்பா வாங்கி கொடுத்தது இந்த இது.
இது வெயிட்டா இருக்கனால அவன் ஓட்ட மாட்டேங்கிறேன்.
இது வந்து இது நாங்களே ராமனுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சோம். சரி, மகிக்கு ராமனுக்குன்றேன், மகிக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சோம். அது சிவாவும் எங்க ராமனோட தம்பி வாங்கி கொடுத்துட்டாங்க. ஐயோ இது ஆமாம், இது வந்து அவங்க சித்தப்பா சித்தி வந்து மகிழனுக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு.
ராஜா ட்ரெஸ்
இந்த ட்ரெஸ் தான் எடுத்து கொடுத்துருந்தாங்க. இந்த ட்ரெஸ் மகிழனுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸே போடவே மாட்டானா. ஆனால் எனக்கு ஆசை இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போடணும் அவனுக்கு அப்படின்னா, ஆனால் போடவே மாட்டாங்க.
ஆனால் போட மாட்டேன்.
இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடவே மாட்டாங்க. அவனுக்கு அது என்னன்னு தெரில, அவனுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காதா என்னன்னே தெரில, போடவே மாட்டான். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா எடுத்து கொடுத்துருக்காங்க மேடம், அதாவது சுபாஷினி மேடம் அதே மாதிரி எடுத்து கொடுத்துருக்காங்க. அதே பிராண்டு தான் அதுவுமே பார்த்தீங்கன்னா. இது வந்து கிரீன் எடுத்து காமி. இது வந்து 5 வயசு வரையும் போலாம் நினைச்சிட்டு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ருசா இருக்கு.
எனக்கே சேரும் போல இருக்குன்னா.
இது வந்து எங்க அக்கா, அதாச்சும் ராமனோட அக்கா எனக்கு அத்தாச்சி வேணும், நானும் அக்கான்னு தான் கூப்பிடுவேன். அவங்க வந்து மகிழன் பர்த்டேக்காக சர்ப்ரைஸா எனக்கு வந்து அதோட பிக்சர் ஆட் பண்றேன்.
ஒரு டிஷர்ட் வந்து நாங்கள் போட்டோம்.
நேற்று அதை போட்டு நாங்கள் வந்து மதுரைக்கு போயிட்டு வந்தோம். அதை நான் பிக்சர் போடுறேன்.
இங்கே நானே இருந்துச்சு அந்த டிஷர்ட்டு.
இந்த டீஷர்ட் கூட இங்கே தான் கிடந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மகிழனோட அத்தை எடுத்து கொடுத்த ட்ரெஸ் வந்து இந்த இருக்கு. இது வந்து மகிழனோட,
பாப்கார்ன் ட்ரெஸ், அவன் போடக்கூடிய ட்ரெஸ் இது.
இது வந்து கொஞ்சம் சாஃப்டா இருக்கனால இதை வேர் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நாங்கள் தேடி தேடி எடுத்தோம் இந்த ட்ரெஸ்ஸு. இது வந்து யார் எடுத்தது?
மன்சு.
இவரோட தங்கச்சி எடுத்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து நான் மதுரைக்கு போயிருந்தப்பவே 2 ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தது மகிழனுக்கு அப்படின்னு சொன்னனால ரஃப்யூஸ் ட்ரெஸ் மாதிரி 2 ட்ரெஸ் எடுத்தேன். இது ரொம்ப எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், கை இல்லாத இந்த வெயில் காலத்துக்கு இது நல்லா இருக்குன்றதுக்காண்டி இந்த 2 எடுத்தேன்.
ஆனால் அதை எடுத்தே கொடுக்க மாட்டான், வச்சுக்கிட்டே இருப்பான் உள்ள.
அதை நான் வந்து எங்கேயாவது போனா வந்தா போடலாம்.
இது வந்து
இது வந்து ரொம்ப எங்க இப்போ வந்ததுல எங்களுக்கு பெரிய கிஃப்ட் இதுதான். எங்க அம்மா வந்து ஆமா வந்துகிட்டு இருக்கு கொடுக்கறது.
இதோட பெரிய கிஃப்ட் தான் வந்து மகியோட தாத்தா வாங்கியிருக்காரு.
அது வந்து வரும், இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துடும் நம்ம கைக்கு.
இதுதான் நல்லா ஓட்டுறேன், இது நல்லா ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். இதை
இது வந்து எங்க அம்மா வாங்கி கொடுத்தது. எங்க அம்மா வந்து இப்போ ரொம்ப அந்த ஸ்டேஜ்ல தான் பாத்தீங்கன்னா மாமாவோட இஷ்யூ நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ போய் இந்த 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 இருக்கார்ல ஒரு ஆளு, இந்த ஆளு போய் என்ன பண்ணிட்டாரு, மகி வந்து சர்ப்ரைஸ் கேட்கறான் அப்படின்னு சொல்லிவிட்டான். அதை நினைச்சிட்டு அம்மா சங்கடப்பட்டுட்டு இந்த எங்க கடன் வாங்குனாங்களோ எனக்கு தெரியவே இல்லை. அம்மாட சத்தியமா கையில
நான் வந்து இந்த வாட்டி ஒன்றும் பண்ண முடியாது, நான் வேலையா எனக்கு வீட்டிலேயே எல்லா காசுமே போகுது, அதனால நம்மளாம் பண்ண முடியாது, ஃபினிஷிங் டச்சு, அதனால கண்டிப்பாக காசு பத்தாது, நான் இதில் போய் 10,000 போட முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு போயிட்டு அவன் சர்ப்ரைஸாக கேட்குறான், நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். அவங்க போயிட்டு உடனே சைக்கிள் 3000 கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அது வந்து அப்புறம் அத்தை வந்த உடனே அத்தையும் மஞ்சு செம்ம திட்டு, இவனை என்னடா லூசு மாதிரி பண்ணி வச்சிருக்க, ஏன்டா அப்படி கேட்ட அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது
ஏன்னா இப்பயே அவங்க கஷ்டப்பட்டு.
அடுத்து வந்து
இது பாத்தீங்கன்னா அச்சுமா வாங்கி கொடுத்தது.
இது அச்சுமா வாங்கி கொடுத்தது.
அதாவது சிவா இதுவும் நல்லா ஓட்டி பார்த்தீங்கன்னா கடைசி இதை உடைச்சிட்டான்.
ஆனா உடைச்சிட்டேன்.
இதை ஓட்டி ஓட்டி உடைச்சிட்டான்.
இந்த
சிவாட்ட போய் சொல்றேன் உடைச்சிட்டான்னு சொல்றேன், ஓட்டினா உடைச்சிட்டேன்ல விடு அப்படின்னு சொல்லி.
ஓட்டி இதை தான் ஓட்டிக்கிட்டு இதே தான் ஓட்டுவேன்.
அந்த இது வந்து அம்மா லட்சுமி வாங்கி கொடுத்தது ரொம்ப வெயிட்டா இருக்கனால அது ரொம்ப கம்ஃபர்டபுளா அவனுக்கு இல்ல, லேசா இல்லாதனால.
வெயிட்டா இருக்கு. இல்ல லேசா அவ தூக்கி எறியறதுக்கு
ஆனா இவன் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஓட்டணும்னு சொல்லி நாங்க மேல அதை யூஸ் பண்ணவே இல்லை, நாங்க மேல தூக்கி வச்சிட்டோம்.
அப்படியே வச்சிருக்கேன், அது அப்படியே இருக்கு.
அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா அது மேல எடுத்து போய் இப்போதைக்கு அவன் கையில கொடுக்காத, புது வீட்டுக்கு போய் ஓட்டட்டும், இப்ப அவன் ஓட்ட மாட்டான், என்ன வெயிட்டா இருக்கணும் ஓட்ட மாட்டான். ஆனா இது ராமனே ஓட்டலாம், அந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கு. லட்சுமி எடுத்து கொடுத்தது கொஞ்சம் பெருசு பெருசு, அதனால மேல தூக்கி வச்சிட்டோம்.
வெயிட்டா இருக்கு. ஆமா தாங்குது.
இது மட்டும் தான் ஓட்டி ஓட்டி உடச்சிட்டான், அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அதுக்கடுத்து நோங்க என்னடா மகிக்கு வாங்கி நீங்க என்னடா வாங்கி கொடுத்தீங்க ரொம்ப பேசுறீங்களேடா அப்படின்னா, நாங்க வந்து மகிழனும் மகிதர்ஷனுக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்தோம். அண்டு வந்து அது என்ன வயசுக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்தோம். அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இது பாத்தீங்கன்னா மகிழனுக்கு நாங்க வாங்கி கொடுத்தோம். இதுல என்ன இருக்கிறாமா
சேமிப்பு
கேக்குதா? சேமிப்பு. இது வந்து மகிழன் அவனுக்கு இது வந்த உடனே இதுல காசு போடணுன்றதுனால ராமனோட உண்டியில உடைச்சு எடுத்துட்டு வந்து இவன் உண்டியல போட்டுக்கிட்டான்.
அரை உண்டியாச்சு இப்பவே. நான் சேர்த்து வச்சுக்க இந்த சில்லற காசு. இப்ப அவன் சரி பையன் கேட்டான், சன்னு கேட்டு இல்லைன்னு சொல்லக்கூடாதுல்ல நான், அதனால அவனுக்கு கொடுத்து அவன் எல்லா சில்லறையும் எடுத்து இதில் போடும்.
இது வந்து மகிழனுக்கா. இப்போதைக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா காசு பிரச்சனை தான் எங்க லைஃப்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த காசை வந்து எப்படி
அதனால மைய இதுல எவ்வளவு சேர்த்து வைக்கிறானோ அந்த காசை வந்து அவனுக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுத்துருவான்.
ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு இப்பயே பாத்தீங்கன்னா முக்கால்வாசி பாருங்க சேர்த்துட்டான், எல்லாட்டையும் காசு வாங்கி சேர்த்துக்கிட்டு இருக்கான். இது வந்து இப்பவே அவன் வந்து சிறு சேமிப்பு பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசைக்காக இது வாங்கி கொடுத்தேன். ஆனா இது என்ன பண்ணான்னா இதை உடைச்சி எடுத்துட்டு இந்த இருக்கு அது திருப்பி உள்ள போடுறான்.
சில்லறை காசு
எடுத்து எடுத்து உள்ள போட்டு உள்ள போட்டு விளையாடுவான்.
அதுதான் பிடிக்கல.
அதான் பிடிக்கல. மற்றபடி வந்து அந்த காசு இதுல போட்டு சேமிக்கணும்ன்ற ஐடியா அவனுக்கு வந்ததே பெரிய விஷயம். அதுக்காக வாங்கியே கொடுத்தேன், கொஞ்சம் தாட்டாவது வரணும் காசு சேர்க்கணுன்றது அப்படின்னு. அதுக்கடுத்து வந்து நாங்க வந்து அதுக்கு மகிக்கு வந்து ட்ரெஸ் தான் கொஞ்சம் எடுத்தோம். ஏன்னா ரொம்ப போடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி.
ட்ரெஸ்ஸு நிறையா நல்ல ட்ரெஸ்ஸாக போடுவேன். அதனால அவனுக்கு பிடிச்ச மாதிரி 6 பாக்கெட்டு கோட் மாடலு.
ஆமா, வெளியே எங்கேயாவது போனோம்னா 6 பேக்கெட் அந்த போறோம்.
அதனால
கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்து இந்த காமிச்சிரு. இதுல வந்து 3 நான் மகிழனோட பர்த்டேக்கு ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பேன்ல, அது ஒண்ணு. அதுக்கடுத்து இன்னொரு ட்ரெஸ் போட்டிருந்தேன், அதை நாங்க வீடியோ எடுக்கல. இது ஒரு ட்ரெஸ் எடுத்தோம்.
இது அவனுக்கு எடுப்பா இருக்கும். சிண்டு தான் செலெக்ஷன் பண்ணது இந்த ட்ரெஸ் எல்லாம்.
நாங்க போய் தேடும்போது ஒண்ணுமே கிடைக்கலங்க. அவங்க போய் 5 நிமிஷத்துல எடுத்துட்டு வந்துட்டான்.
இந்த
இது நான் எடுத்தது. இந்த ஷர்ட் நல்லா இருந்துச்சு,
இதுதான் ரேட்டு கூட. ஜர்கின் மாடல் மாதிரி இருக்கும். ஆனால் உள்ள டிஷர்ட் இருக்குந்தா, உள்ள டிஷர்ட் இருக்கும். கீழே வந்துச்சுல டிஷர்ட். இந்தா இதை உள்ள போட்டு இது மேலே போடுறது.
நல்லா இருக்கு ட்ரெஸ், சூப்பரா இருக்கு.
குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
குளிர்காலத்துக்கு வேற லெவலா இருக்கு, வெயில் காலத்துக்குலாம் போனா அவிஞ்சிரும்.
அவன் வந்து டென்ஷன் ஆயிடுவான், டென்ஷன்.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த பேண்ட் 6 பேக்கெட் பேண்ட் ஒரு நாலு வந்து வாங்கினாங்க.
ஆமாண்டா, அவன் இப்படித்தான் வேர் பண்ணுவான். மகி சூப்பராக இருக்கும் அவன் வேர் பண்ணான்.
அவனுக்கு அந்த மாதிரி செட் ஆயிருச்சா, அதனால இருந்தா இது ஒண்ணு.
நான் எப்பவுமே சட்டை தனியாக, ஃபேண்ட்டு தனியாக, டிஷர்ட் தனியாக தான் எடுப்பேன் தான். அவனுக்கு இது ரொம்ப பிடிக்கும், அவனுக்கு அழகா இருக்கும் பார்க்கும்போது.
இதுல ஒரு ஃபேண்டை வேர் பண்ணிட்டாரு. ஆக்சுவலி பிறந்தநாள் அன்னைக்கே வேர் பண்ணிட்டாரு.
கலர் கலராக ஃபேண்ட் எடுத்துருப்போம். ஏன்னா அவன் எல்லா சட்டையுமே நல்லா வேர் பண்ணுவான். பிளாக்கு, ரெட்டு, அதனால ஒவ்வொரு சட்டைக்குமே அவனுக்கு தனித்தனியாக எடுத்திருக்கும்.
அதுக்கு குட்டீஸ் நான் இன்னொரு கிஃப்டை மறந்துட்டோம், இருங்க காமிக்கிறேன். இதுல வந்து இந்த அப்படியே அப்படியே காமி. இந்த கிஃப்ட் பாத்தீங்க அப்படின்னா நாங்க வந்து மகிழனுக்கு வந்து நாங்க கொடுத்த கிஃப்ட் இது ஒண்ணு மறந்துட்டோம் பாத்தியா. இதுல வந்து இது வந்து எங்க அத்தை வந்து ஆசைப்பட்டாங்க. இந்த கிஃப்ட்டுக்கு வந்து எங்க அத்தை தான் ஆசைப்பட்டாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து தனித்தனியாவாச்சும் 3 பேர் போட்டோ வந்து நம்ம வீட்டுல மாட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மகிழன், மகிதர்ஷன், வயசு. நான் என்ன பண்ணேன்னா 3 பேர்த்தையும் ஒரே தான் ஒரு ஃப்ரேம் அடிச்சு அவங்க வீட்டுல மாட்டிடணும் நம்ம வீட்டுல கீழமங்கலத்துல அப்படின்னு சொல்லி இந்த ஃப்ரேமை நாங்க வந்து இந்த தடவை ஊருக்கு போகும்போது, இப்ப இந்த வீட்டுல எப்பயாவது ஊருக்கு போனோம் அப்படின்னா இந்த மந்த்ல அப்ப போய் கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். இந்த ஃப்ரேம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. மகிழனோட சிரிப்பு பாத்தீங்களா, இப்படி சைடுல சிரிப்பாரு. அதனால இந்த ஃப்ரேம் வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ். இந்த 3 ட்ரெஸ்ஸுமே பாத்தீங்கன்னா யாரு லெக்சர்ல எடுத்தது தானே, லெக்சர்ல எடுத்த ட்ரெஸ் இது 3மே நல்லா இருக்கு. ஸ்கை ப்ளூ கலர்ல ஒரே மாதிரி. இப்ப இந்த இதுலதான் கொஞ்சம் நின்று எடுத்தாங்க, இல்லைன்னா எடுக்கவே விட மாட்டாங்க.
எதுவுமே எடுக்க கூட இல்லை. இவன் எங்கிட்டு ஒரு பக்கத்து பறிக்கிறேன், அவன் ஒருத்தன் அங்கிட்டு பறிக்கிறா, இவன் அங்கிட்டு பறிக்கிறா.
இவ வந்து போஸ்ட் கொடுக்கறதுல வந்து எல்லாரும் நிறைய பேர் எல்லாரும் இவ டான்ஸ் ஆடுறதை பார்த்து யோகாவோட மறு உருவம்லாம் கமெண்ட் பண்றீங்க. ஆனா இவ வந்து டான்ஸ் வேற லெவல்ல ஆடுவா, உண்மையாவே சூப்பரா ஆடுவா.
சூப்பராக ஆடுறான் டான்ஸ்.
நான்லாம் என்ன டான்ஸ் ஆடுறேன் சூப்பரா. ஆட்டிடியூட் வேணா என்னைய மாதிரி பண்ணலாம். இப்ப ராம எப்படிதான் சொல்லுவான், மூஞ்சில அந்த எக்ஸ்பிரஷன் உன்னைய மாதிரி இருக்கனாலதான்
மூஞ்சில அந்த மாதிரி பண்றது.
ராமே சொல்றது. நேத்து தான் சொன்னேன், ஏய் அவ வந்து உன்னைய மாதிரி டான்ஸ் ஆறா இல்லையடி, உன்னைய மாதிரி எக்ஸ்பிரஷன் பண்றாடி, அதாண்டி உன்னை எல்லாரும் உன்னைய மாதிரி இருக்க உன்னைய மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவான். அது வந்து எக்ஸ்பிரஷன் வந்து என்ன மாதிரி இந்த கண்ணடிக்கிறது ஹார்ட் பண்றது அதெல்லாம் வந்து என்னை மாதிரியே பண்றாளாம் அவ. இது வந்து அவங்க மகிழனோட சித்தப்பா, இன்னும் 2 சித்தப்பா இருக்காங்க, சிண்டு சித்தப்பா, மனோஜ் சித்தப்பா.
ஆமா, அது நீங்க வீடியோலயே பார்த்துருப்பீங்க. நைட்டு விளையாட்டுன்னு வெள்ளி செயின் போட்டான்.
அவன் வந்து செயின் ஒண்ணு போட்டான், அது ஒரு கிஃப்ட். வேற ஏதாச்சும் கிஃப்ட்னா அதான் இந்த கிஃப்ட் கொடுத்தாங்க. மற்றபடி நாங்க இவ்வளவுதான் கொடுத்தோம், வேற எதுவுமே நாங்க கொடுக்கல. சிண்டு கொடுத்த கிஃப்ட் வந்து அதுதான். வேற ஏதாச்சும் கிஃப்ட் வந்துச்சாடா? வேற அவ்வளவுதான். வேற வந்து எந்த கிஃப்ட்டுமே எனக்கு தெரிஞ்சு வரலன்னு நினைக்கிறேன்.
தாத்தா வீட்டில் போய் ஒரு சின்ன கேக் வெட்டி, அவர் கேக் வெட்டுறமா இல்லையோ, ஆனால் அவர் கொடுக்குற சர்ப்ரைஸை மட்டும் கண்டிப்பாக வீடியோ எடுத்து அனுப்ப போடுறேன்.
கிஃப்டை வந்து வாங்கிட்டு நம்ம சுருட்டிட்டு வர்றதானே நம்ம வேலை, அங்க போய் சுருட்டிட்டு வந்துடும். ஓகே அம்முக்குட்டீஸ், இது ஃபுல்லாமே வந்ததுதான். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னா, நாங்க முன்னாடியே சொல்லியிருந்தோம் ஒரு பிக்கஸ்ட் சேட் நியூஸ் எங்க லைஃப்ல நடந்து முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு.
அதை நான் இன்னும் வீடியோவே எடுக்க முடியல.
இன்னுமே நாங்க ஷேர் பண்ணல உங்ககிட்ட. அதை நாங்க கூடிய விரைவில் உங்களுக்கு ஷேர் பண்றோம். என்ன ஏது இதனால அந்த விஷயம் நடந்துச்சு, இப்படி நடக்கும்னு நாங்க எதிர்பார்த்தோமா அப்படின்லாம் நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோ அப்டேட் பண்ணுறோம். நீங்களே அதை நினச்ச ஷாக்கிங் ஆகும். அதை பற்றி ஒரு இன்ச், ஒரு குட்டி இன்ச் கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்னு என் ஃபேமிலிக்கு தெரியாதப்போ உங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால ஒரு பிசுறு கூட உங்களுக்கு அந்த இதில் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அதை பார்த்தோன்னு உங்களுக்கே ஷாக்கிங் ஆயிரும், ஐயோ என்னாச்சுக்கா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அது ஒரு பிக்கஸ்ட் சேட் நியூஸ்.
அதெல்லாம் நடக்கத்தான் செய்யுமா, அதான் எல்லாமே நடக்குன்னு சொல்லிட்டாங்க. நானும் அதை ரொம்ப கேர் எடுக்கல. ஆனால் பட் வந்து
ஆனா ரொம்ப சேட் நியூஸ் தான். ஆனா பொத்தி பொத்தி வளர்த்தாலே மேகலை அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் தான் நடந்துச்சு. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு நிறைய கண்டென்ட் இருக்கு, ஆனால் எங்களால் எடுக்கிறதுக்கு தான் டைம் இல்லாம உட்காந்துட்டு இருக்கோம். அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு அப்படி இப்படின்னு அலைஞ்சிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம கஸ்டமர் நிறைய பேர்த்த பேசுறதுனால ஃபுல்லா அதுலயே தான் இருக்கு.
பேசுறதுனால எனக்கு
கொரியர் காலைல எழுந்திரிச்சதுல இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேங்க. ஸ்டார்ட் பண்ணி நைட்டு வரைய பேசுவேன். நைட்ல கொரியர் போடுவோம்.
12:30 வரையும் 1 மணி வரையும் கொரியர் போடுவோம். 10 மணி ஆரம்பிச்சு தம்பி தூங்குனாக்கில் கொரியர் போடுவோம்.
10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 மணி வரை, மேக்சிமம் 1 மணி வரையாவது கொரியர் போட்டுருவோம்.
கொரியர் தான் போடுவோம்.
அந்த இஷ்யூ சொல்லி அப்படியே தான் உங்களுக்கு வீடியோ தெரிஞ்சிருக்க வாய்ப்பு. நான் யாருக்கும் வெளிப்படுத்தலை. ஆனா எங்களோட லைஃப் அதே மஞ்சு வந்திருந்தப்பெல்லாம் ஒரு 2 மணி வரையும் முடிச்சு கொரியர் போட்டுட்டு கிடப்பா.
மஞ்சு கொரியர் போட்டு இருந்துச்சு. அவளுக்கு தூக்கம் வராதுல்ல, அதனால வந்து என் கூட சேர்ந்து கொரியர் போடுவோம். நாங்களும் கொரியர் போடுவோம்.
கஸ்டமர்கிட்ட பேசிடுவா, கொரியர் போட்டுருவா.
ஆமாம், ரெகுலராக பேசுவோம். ரெகுலராகவே ஆர்டரு கொரியரு 2 5 நாளுமே கொரியர் தான் எனக்கு போட்டுச்சு. நிறையா கொரியர் போட்டு கொடுத்துச்சு. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் ஃப்ரீயாக இருந்தேன்.
இப்ப ஃபோன் பண்ணி சொல்லுவாரு, மஞ்சு நீ வந்துரு மஞ்சு, நீ இருக்கும்போது நல்லா ஹெல்ப்பா இருந்துச்சு.
நான் வந்து எனக்கு வேலை, எனக்கு ஏன் வேலையை நான் பார்க்கணும் கண்டிப்பாக. நான் ஏன்னா அது நான் ஒரு ஆள் தானே, அந்த வேலை பார்த்தானே ஆகணும்.
சரி பார்க்கலாம் குட்டீஸ். நெக்ஸ்ட் வந்து யாராச்சும் கிஃப்ட் கொடுக்கறத நாங்க மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து.
முக்கால்வாசி எல்லாத்தையும் சொல்லிட்டோம். வேற யாராச்சும் நாங்க மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க கிஃப்ட்டை நீங்க சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. எல்லா கிஃப்டையும் மோஸ்ட்லி சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான நாங்க சொன்ன அந்த நியூஸோட அதை நீங்க எப்படி சொல்றது, கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கும். இதான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வேற வழி இல்லை, சொல்லிதான் ஆகணுன்ற சுச்சுவேஷன்ல நாங்க இருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோ, அடுத்தடுத்து ஹாப்பியான நியூஸ்ல நாங்க உங்களை சந்திக்கிறோம். நெக்ஸ்ட் நிறைய ஹாப்பி நியூஸஸ் எல்லாமே இருக்கு, அதையும் நாங்க கூடிய விரைவில் உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். அது வந்து ஓகே ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா நாங்க தெரியப்படுத்துறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.